ஜெயம் ஜெபம் ஜெயம் ஜெபமே ஜீவ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பின் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி நமது ஜீவியத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை நமக்கு தந்து நம்மோடு எப்பொழுதும் பேசுகிற நல்ல தேவன். அவருக்கே எல்லா துதி கன மகிமை உண்டாவதாக. அவர் நம்முடைய கண்மலை. அவர் நம்மீது வைத்த அன்பு மிகவும் பெரியது. அவர் சுமந்த சிலுவையின் மேன்மை நம்மை அவருடைய அன்பிற்குள்ளாய் வழி நடத்துகிறது. அவருடைய சிலுவையின் மேன்மையை குறித்து தான் இந்த நாட்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் அவருடைய சிலுவையின் அண்டையில் வரும்போது அதன் நன்மையை பெற்று மகிழ்கிறோம். இயேசு தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதாவிற்கு போனார். அங்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அவர் சிலுவையில் அறையப்பட்டபடியால் நமக்கு ஒரு இடம் சிலுவை அண்டையிலே உண்டு. சிலுவையின் அறையப்பட்ட இயேசுவின் அருகில் இரண்டு கள்ளர்கள் இருந்தார்கள். அது மட்டுமின்றி அவரை ஒப்பு கொடுத்தவர்கள், நிந்தித்தவர்கள், பரியாசம் பண்ணினவர்கள், அவரை சிலுவையில் அறைந்தவர்கள், அவரை குத்தினவர்கள், அவரை சாட்டையால் அடித்தவர்கள் அநேகர் அங்கு சூழ்ந்து நின்றார்கள். இது எதை குறிக்கிறது என்று பார்க்கும்போது, சிலுவை அண்டையில் எப்பேற்பட்டவர்களுக்கும் இடம் உண்டு. யார் வேண்டுமானாலும் சிலுவை அண்டையிலே வரலாம். ஏனெனில் அவரிடம் வருகிறவர்களை அவர் புறம்பே தள்ள மாட்டார். எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் அவர் அண்டையில் அவர்களுக்கு இடம் உண்டு. ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிதாதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். அன்பானவர்களே, பவுல் சொல்கிறதை பார்க்கும்போது, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், ஒருவரும் கண்டிராததும் காணக்கூடாததுமான இப்படிப்பட்ட மகா மேன்மையும் மகத்துவமும் உள்ளவர் அவர். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, சீனாய் மலையிலே தேவன் எழுந்தருளின போது மலையை சுற்றி ஒருவரும் வரக்கூடாது, ஏனென்றால் அவ்வளவு பரிசுத்தமான தேவன் சீனாய் மலையிலே இறங்கினார்.
இறங்கும் போது தேவன் சொல்லுகிறார், வேறு யாரும் அந்த மகிமையில் அருகில் வரக்கூடாது, மோசே மாத்திரம் வரலாம். ஏனெனில் மோசே நாற்பது நாள் தேவ சமூகத்தில் காத்திருந்து தன்னை ஆயத்தப்படுத்தி இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, எந்த தகுதியும் இல்லாத நமக்கு அவர் அண்டையில் இடம் உண்டாக அந்த சிலுவை அண்டையில் நாம் வரும்போது நமக்கு வரும் பலன் யாதெனில், எபிரேயர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போது, நாம் நித்திய வீட்டில் பங்குள்ளவர்களாயும் அதில் வாசமாய் இருக்கிறவர்களுடன் ஐக்கியமுள்ளவர்களாயும் தேவனை உடையவர்களாயும் ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவிடம் நெருங்கினவர்களாய் மாற சிலுவை அண்டையில் நமக்கு இடம் உண்டாக்கினார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அனைவரையும் அவர் தன்னண்டையில் அழைக்கிறார். சிலுவை அண்டையில் வந்தவர்கள் தேவனுடன் ஐக்கியமுள்ளவர்களாய் மாறுகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமா பிழைக்க சிலுவை அண்டை வர வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் பக்கத்திலே கொலைக்கு நியமிக்கப்பட்ட இரண்டு கள்ளர்களின் ஒருவனுக்கு வாழ்வு கிடைத்தது. அவர் சிலுவையில் மரித்து நமக்கு மீட்பையும் ரட்சிப்பையும் தந்தார். ரட்சிப்பின் ஊற்றிலே இருந்து ஜீவ தண்ணீர் மொண்டு கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, கொல்கதா கள்வர்கள் அறையப்படும் இடமாக இருந்தது. இயேசு அந்த கல்வாரியில் அறையப்பட்டதால் கல்வாரி நமக்கு கலக்கத்தை அல்ல, கிறிஸ்துவிடம் அன்பையும் சிநேகத்தையும் வெளிப்படுத்துகிறது. நம்முடைய ஆத்துமா பிழைக்கவும் மரண கண்ணிலிருந்து தப்பவும் சிலுவை அண்டை வர வேண்டும். நமக்கு சிலுவையில் அண்டையில் இடம் உண்டாக்க கிறிஸ்து மரித்தார். நமது ஆத்துமா சாகாமல் பிழைக்கும்படி சிலுவை அண்டை நெருங்குவோம். உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்தரித்துக் கொள்வோம். சங்கீதக்காரன் சொல்வது போல ஐம்பத்தி ஏழு ஒன்றிலே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கிரகங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டையின் நிழலிலே வந்து அடைவேன் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா போராட்டங்களும் விக்கிரகங்களும் கடந்து போக வேண்டுமானால் உங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்த அந்த கொல்கதா மலையை நோக்கி பார்ப்போம். அந்த உன்னத சிலுவையை நோக்கி பார்ப்போம். அவருடைய காயப்பட்ட தழும்புகளை நோக்கி பார்ப்போம். மேன்மையின் ஆசீர்வாதங்களை நன்மையாய் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய சிலுவையின் மேன்மை குறித்து தியானிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டினபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
யாரெல்லாம் சிலுவையின் மேன்மையை நோக்கி பார்த்து ஜெயம் பெற விரும்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா போராட்டங்களும் விக்கினங்களையும் மாற்றி உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. யாரெல்லாம் உம்முடைய சிலுவையின் மேன்மை குறித்து தியானிக்கிறார்களோ, காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற பர்வதமாய் மாறி அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்து நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. சிலுவை அண்டை வந்த ஒருவரையும் நீர் புறம்பே தள்ளாதவர் என்பதை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஜெயத்தின் நன்மைகளை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.